லைலா இளவரசனை நோக்கி அருகில் சென்றாள். அவனை கொல்ல முயற்சித்தாள். காரணம், லைலாவுக்கு மனித இனத்தை கண்டால் பிடிப்பதில்லை. மனித இனமானது தன் நிலத்தை விட்டு கடலையும் ஆட்சி செய்யவும் விரும்புகிறது. ஆகையால் லைலாக்கு அது பிடிக்கவில்லை. மனிதரை கண்டாலே வெறுப்பு. அவளை கொல்ல நெருங்கினாள். தூரத்திலிருந்து ஒரு குரல், நில், அவனைக் கொண்டு விடாதே. யார் அந்த குரல்? நான்தான் சுறா, உன் நண்பன். நான்தான் அவனை கடலில் தள்ளிவிட்டேன். அவன் படகை உடைத்தேன். ஓ, ஏன் எப்போதும் இப்படியே செய்கிறாய்? மனிதர்கள் கண்டாலே எங்களுக்கு பிடிப்பதில்லை. இருந்தாலும் ஒருபோதும் அவர்களை தாக்குதலில்லை. ஆனால் நீ ஏன் இப்படி அடிக்கடி இப்படி செய்கிறாய்? ஆம், நான்தான் கடலின் பாதுகாவலன் சுறா. ஆனால் மற்றவர்களை நான் தாக்கியது வேறு காரணம். இவனை தாக்கியதற்கு காரணம் வேறு. அவன் கண்ணை நீ பார்த்தாயா? ஏன், அவன் கண்ணுக்கு என்ன? அவன் விழிகளைத் திறந்து அவன் கண்ணை பார். இதோ பார்க்கிறேன். என்ன ஆச்சரியம்! இவன் கண் நீலக்கண். ஆம், இவன் கண்ணை பார்த்த பிறகுதான் அவனை தாக்கி அவன் படகை உடைத்து அவனை கடலில் தள்ளினேன். அவன் உயிரோட இருப்பது வேண்டும் என்பதனால் அவன் உன் திசை பக்கம் அனுப்பினேன். நீயும் சரியாக அவனை உயிரை காப்பாற்றி கரை சேர்த்தாய். இப்போது புரிகிறதா நான் ஏன் அவனை தாக்கினேன் என்று? ஏன் இளவரசனை கொல்லாமல் நீலக்கண்ணுக்காக சுறாவும் லைலாவும் பொறுமை காத்தனர். பின்வரும் கதையைத் தொடரும். ஐ.